Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா வேறு யாரும் இல்லாமல் நம்ம குடியரசன் பற்றி தான் பேச போகிறோம். ஏன் அவரை குடியரசுன்னு நான் சொல்கிறேன்னு நிறைய பேர் கேட்கலாம். பத்து பாஞ்சு நாள் போதை போட்டு நடு ரோட்டில் ஆட்டோ, மளிகை கடையில் சண்டை, ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதனால் இவர் வந்து குடியரசன் தான் சொல்ல முடியுங்க. ஒரு ஆள் தண்ணி போட்டால் ஒரு நாள் அடங்களா, ரெண்டு நாள் அடங்களா, பத்து பதினஞ்சு நாள் வந்து ஓவர் போதை. அவர் இப்போ எங்கே இருக்கிறாருன்னு நீங்களே பார்த்துங்க. அவர் வந்து இதைவே யூடியூப்லெல்லாம் கொடுக்க மாட்டார், அவர் ஃபேஸ்புக்கில் கொடுத்துருப்பார். அந்த ஃபேஸ்புக்கு நிறைய பேருக்கு தெரியுமா தெரியலன்னு தெரியல, நீங்களே பார்த்துக்குங்க. அந்த கிளிப்பிங் கொடுக்குற நீங்களே பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை பாருங்கள், ட்ரிப்ஸ் போட்டிருக்கிறேன். ட்ரிப்ஸு முடிச்சுட்டு அப்புறம் போய் காயத்ரி ஆதிரை நல்லா கூட்டி.
எங்கே உட்காந்துட்டுக்கிறாருன்னா ஹாஸ்பிட்டலுக்கு உட்காந்துட்டுக்கிறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு உட்காந்துட்டு ட்ரிப்ஸ் இறக்கிறத அதை காட்டல, கையில் ஏதோ ஒன்று வச்சுக்கிறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு உட்காந்துட்டு ஒரு வீடியோ காட்டுறாரு. என்ன காரணம்னா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு உட்காந்துட்டுக்கிறேன், என் மேலே பரிதாபப்படுங்க, நான் வந்து பத்து நாள் போதை போட்டதெல்லாம் யாருக்கும் தெரியக்கூடாது. அப்புறம் அதைத்தான் சொல்ல போகிறாருங்க. அதை பார்க்குறக்கு ஒரு மக்கள் இருக்கிறாங்க. அதை கமெண்ட் பண்ணுறதுக்கு, அண்ணா எப்படி இருக்கிறீங்கண்ணா, இனி குடிக்காதீங்கண்ணா, இனிமேல் குடிக்காதீங்கண்ணா, இனிமேல் வந்து கரெக்டாக நல்லபடியாக வாழுங்கண்ணா அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்க. வேறு என்ன சொல்ல போகிறாங்க? இதுதான் மக்கள். அதான் எல்லாரையும் சொல்லலை, இவங்க சப்ஸ்கிரைபர் தான் சொல்கிறேன். அப்புறம் அதையெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் அவங்க தங்கை முந்தா நேற்று வசைபாடி இருப்பாங்க, கேவலமாக தரக்குறைவாக என்னையவே வசைபாடி இருப்பாங்க. ஆனால் நான் திருப்பி வசைபாட முடியும். நான் தான் சொன்னேன் இல்லைங்க, ரெஸ்பெக்ட் ஃபார் உமன். ஒரு பெண்ணை வந்து ரொம்ப கேவலமாக பேசுகிற வழக்கம் எனக்கு கிடையாது. அப்புறம் இன்னும் பாருங்க, அவங்க என்ன வில்லேஜ் ஒருத்தர் இருக்குது, அது அவங்க ஆதரவாளர் யார், இந்த சி சிவசங்கர் ஜி. அவரை என்ன நான் சொல்கிறது இல்லை, நீங்கள் உள்ளே வர்றது உறுதி. எங்கேருந்து எங்கே முடிச்சு போடுறாங்கன்னா, அது எங்கே திவ்யா கள்ளச்சி அந்த கேஸில் அவங்க உள்ளே போயிட்டாங்க. அந்த கேஸ் என்ன கேஸுங்கிறது தெரியாது. நம்ம யூடியூப்பில் ஒரு நியூஸ் பா பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு என்ன கேஸ்னே தெரியாது. எதில் உள்ளே போனாங்க, எதனால் உள்ளே போனாங்க அதெல்லாம் தெரியாது. யூடியூப்பில் ஒருத்தரை பற்றி பேசினா உள்ளே போகிறது உறுதி, குண்டர் சட்டம் உறுதி. அதாவது குண்டர் சட்டம்னா ஃபஸ்ட்டு போய் படித்து பாருங்கள். சட்டத்திட்டங்கள்னு ஒன்று இருக்குதுங்க. நான் வந்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டம்னு என்கிட்ட ஒரு புக் இருக்குது. அது தரவாக படிச்சுட்டா நான் வந்து சோசியல் மீடியாவில் பேசுகிறேன். இப்போது அடுத்தவங்களை பற்றி பேசாத, அடுத்தவங்களை பற்றி பேசுகிறியே, உன்னை பற்றி பேசுகிறியே, அவங்க தங்கை வந்து வசைவாடி இருப்பாங்க.
அடுத்தவங்கள பற்றி பேசுகிறது தாங்க யூடியூப்பு. சமூக வலைதளங்கிறது என்ன? அடுத்தவங்கள பற்றி பேசுகிறது யூடியூப்பு. இப்போது நீங்கள் புதிய தலைமுறை, தந்தி டிவி, பல டிவி இருக்குது, நேர்காணல் பண்ணுறாங்க. அவங்கள பற்றி ஏங்க பேசுகிறாங்க? அடுத்தவங்கள பற்றி பேசுகிறது தான் விவாதம் இருக்குது. இப்போது யூடியூப்பில் ஒரு அரசியல் விவாதம் பண்ணுறதுக்கு சும்மா இலவசமாகலாம் பண்ண மாட்டாங்க. ஒரு ஆள் வந்து நீங்கள் பேட்டி கொடுக்க பேட்டி கொடுக்குறீங்கன்னா அந்த ஆளுக்கு அவங்களுக்கு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு பேமெண்ட் கொடுக்கணும். சும்மா வந்தெல்லாம் பேட்டி கொடுக்க மாட்டாங்க. பேட்டி சும்மா கொடுப்பாங்கட்டு இருக்கிறீங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்கள பற்றி பேசுகிறையே பேசுகிறேங்கிறீங்களா? நான் என்ன கேட்குறேன்னா, கோடிக்கணக்காக போட்டு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதையும் வந்து தரக்குறைவாக நெகட்டிவாக ரிவ்யூ கொடுக்குறாங்க. அந்த ப்ரொடியூசர் கொதிச்சு போனால் எத்தனை பேர்த்தைங்க உள்ளே போய் கொண்டு போய் போடுறது, இல்லை எத்தனை பேர்த்த கொண்டு போய் ஜெயிலில் போடுறது? அந்த நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்கும்போது வாயை பொளந்துட்டு பார்க்குறாங்க. அதை வந்து கமெண்ட் வேறு பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் க வா வாயை பொளந்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதை பார்க்குறீங்க. அப்புறம் இவங்களை பற்றி பேசும்போது மோ மட்டுமே நீங்கள் உள்ளே போகிறது, நீங்கள் உங்களுக்கு குண்டர் சட்டம், இதை இதை பார்க்கும்போதே எனக்கு சரிமாக சிரிப்பு வருது. அந்த ஒரு படத்தையே தரக்குறைவாக நெகட்டிவ் பல சேனல் நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்குது. அப்போ அந்த ப்ரொடியூசரோட நிலைமை என்ன, அந்த நடிகரோட மனநிலை என்னவாக இருக்குது? அது கஷ்டப்பட்டு நடித்து அதோட தொழில் போகுது, வியாபாரம் போகுது. ஆனால் இவர் போதை போட்டு ஆடிட்டு இருந்தா, நான் அதைத்தான் சொன்னேன். நான் என்ன சொன்னேன்? போதை போட்டு இந்த மாதிரி சமூக சீர்கேடு இல்லாமல் ஆடிட்டு இருக்கிற இதைத்தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், வேறு எதுவும் க சொல்ல கிடையாது. அதாவது எந்த வேலை வெட்டிக்கு போகாமல் யூடியூப் வருமானத்தையும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வந்து நம்பி இது பண்ணிட்டு இருக்கிறத நான் இதை பேசினேன். இதை பேசினதுக்கு அவங்க தங்கை அதை மறைக்குது. அண்ணன் செய்த செயலுக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டு கிடையாது. ஒ ஒன்றுமே வந்து பேசலை. அவங்க அம்மாவும் இது வரைக்கும் பேசலை. அவங்க அம்மா எது எதுக்கும் அட்வைஸ் பண்ணுறாங்க, என் பையன் இந்த மாதிரி குடிச்சிட்டு சமூக வலைத்தளத்தில் அப்போ யாரை பிடிச்சி உள்ள விடணும்? அவங்க அண்ணனை தானே பிடிச்சி உள்ள விடணும். அதை விட்டு போட்டு அவங்க சேனலில் போய் கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எந்த வில்லேஜு, எங்கே இருக்கிறா, அதாவது எந்த வில்லேஜாக இருந்தாலுமே நேருக்கு நேர் வாங்க, நான் பதில் கொடுக்க நான் தயாராக தான் இருக்கிறேன்னு சொல்கிறேன் இல்லைங்க. என்கிட்ட கிளிப்பிங் இருக்குது, யார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், எல்லாமே இருக்குது. இப்போது ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம குடியரசன் லைவ் வீடியோவில் வந்தார். நிறைய பேருக்கு தெரியாது, அது டெலீட் பண்ணியிருப்பார். வாயில் சிகரெட்டை வச்சுட்டு மது பாட்டில் காட்டிட்டு பல யூடியூப்பரை கேவலமாக திட்டியிருப்பார். அதையும் வந்து டெலீட் பண்ணியிருப்பார். நான் என்னோடய சேனலில் போட்டிருப்பேன். அப்போ யார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்? முதல்ல கண்ணை மூடிட்டு இருக்காதீங்க, கண்ணை திறந்துட்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்பாருங்க. இவர் பத்து நாள் போதை போட்டு ஆடுவார். இவரை பற்றி பேசினா கொந்தளித்து எண்ணெய் வசைப்படுவாங்க. அவங்க தங்கை அவங்க தங்கை அவங்க அண்ணனுக்கு போய் அட்வைஸ் பண்ணிவிட்டு அடுத்தவங்கள பற்றி பேசலாம். அடுத்தவங்கள பற்றி பேசியே வருமானம் பார்க்குறேன்னா உங்கள் அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்கிறா? அதான் ஒரே கேள்வி. இப்பவும் வந்து ஒரே கேள்வி அதான் கேட்குறேன். பத்து நாளாக போதை போட்டு வந்து வலைதளத்தில் உட்காந்துட்டு மளிகை கடை க கடைக்கார சண்டை. அது எப்படி சண்டைன்னா வேற ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்குமே சண்டையில் இவர் இன்வால்வ் ஆகி மளிகை கடைக்காரங்க கூட தரக்குறைவா உன்ற மளிகை கடையை நான் க்ளோஸ் பண்ண வைக்கிறேன், எனக்கு பன்னெண்டு லட்சம் ஃபாலோவர் இருக்கிறாங்க, க்ளோஸ் பண்ண வைக்கிறேன் அப்படிங்கிறாரு. மளிகை கடை க்ளோஸ் பண்ணுறது பண்ணுறது யாருக்கிட்ட இருக்குது? Food officer. Food officer தான் அது முடிவு எடுக்கணுங்க. அதை விட்டு போட்டு போதை போட்டு அப்படி பேசிகிட்டு இருக்கிறாரு. அதை பற்றி நான் பேசினேன். அப்புறம் பார்த்தோன்னா ஒரு காருக்குள்ளே ஒரு பெட்டி பீர் இருக்குது, நான் குடித்தே இது பண்ணுறேன். அப்புறம் பார்த்தோன்னா ஒரு இடத்துல போய் சப்ஸ்கிரைபரை தரக்குறைவாக பேசினார், கெட்ட வார்த்தையில். அப்புறம் நீங்களாம் எதுக்குடா எனக்கு கமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவ அவர் பேசினேன், அந்த சப்ஸ்கிரைபரை தரக்குறைவாக பேசினாங்க. இதை பற்றி தான் நான் பேசினேன். இதை பற்றி பேசினா அந்த அம்மா அங்கே உட்காந்துட்டு என்னை பற்றி வசைப்பாடுறாங்க. அப்போது அவங்க அண்ணன் என்ன வேணால் பண்ணுவார், வலைதளத்தில் உட்காந்துட்டு என்ன வேணால் போதை போட்டு ஆடுவார். அதை பற்றி பேசும்போது மட்டும் கமெண்ட் எனக்கு கமெண்ட் வருது. எனக்கு கமெண்ட் பண்ண ரொம்ப கேவலமாக கமெண்ட் பண்ணால் மட்டும் நான் திருப்பி பேசினா மட்டும் அந்த அம்மா அங்கே உட்காந்துட்டு இப்போ இப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்க. குடி குடியே கெடுக்குன்ட்டு ஒரு வீடியோ போட்டு மூணு பேர் உட்காந்து பேசியிருப்பாங்க. நம்ம குடியரசன், அந்த அம்மையார் காயத்ரி, அது வே அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்க. அப்புறம் கறி எடுத்து சாப்பிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் பேட் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க நீங்கள் போய் பாருங்கள். அந்த சேனலில் உள்ளே போய் பாருங்கள், இலாகாயு சேனலில் எத்தனை பேட் கமெண்ட்டு உள்ளே இருக்குதுன்னு பாருங்க. அந்த பேட் கமெண்ட்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கிட்ட வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு துளிங்குடி பொய்யை பேச கிடையாது, உண்மையை தான் பேசுகிறேன். இப்போ சொல்கிறேன், நீங்கள் வந்து எங்கே வேணால் போய் கம்ப்ளைண்ட் தாராளமாக கொடுக்கலாம். எங்கே வேணால் கம் கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் கொடுங்க. நான் வந்து பேஸ் பண்ண தயார் தான் நான் சொல்கிறேன்லங்க. நான் தான் சொல்கிறேன்லங்க. நான் வந்து மித்த ஆள் மாதிரியெல்லாம் பொத்தாம் பொதுவாக பேச மாட்டேன். நம்மக்கிட்ட நிறைய புக்கு இருக்குது, அம்பேத்கர் பு புக்கு இருக்குது, இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்குது. அதெல்லாம் படிச்சுட்டு தான் பேசுகிறேன். சும்மா ப படிக்காமல் பொத்தாம் பொதுவாக சும்மா யூடியூப்பில் அவனை பற்றி பேசுகிறேன் இவனை பற்றி பேசுகிறேன்ட்டு நான் பே பேச மாட்டேன். அப்புறம் நம்ம குடியரசை ஹாஸ்பிட்டலுக்கு உட்காந்துட்டுக்கிறேன். ஹாஸ்பிட்டலுக்கு உட்காந்து யாராச்சும் வீடியோ எடுப்பாங்கன்னு பார்த்தா இவர் எடுப்பார். இவங்களுக்கு பப்ளிசிட்டி தான், பப்ளிசிட்டி மட்டும்தான். ஏன்னா பரிதாபத்தை தடணும்ல. பத்து நாள் போதை போட்டதெல்லாம் இன்னும் கண்ணுக்கு தெரியாது. பல நாடகங்கள் இனி அரங்கேறும், நீங்கள் பார்த்து கண்டு கழியுங்க. ஏன்னா இவர் வேலையே தான் முந்நூற்றி அறுபத்தி நாள் இவர் ஏதாவது எந்த பண்ணாலும் அதுதான் ஒரு நியாயம். இவர் வந்து பல வீடியோ இருக்குது, குடிச்சிட்டு வீடியோ போட்டது அதெல்லாம் தெரியாது. அடுத்த நாள் மாலை போடுவார். நீ நேற்று ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார், எதனால் இந்த மாதிரி ஆச்சு, அந்த அம்மா யாரை வந்து நான் வீட்டுக்கு கூப்பிட்டேன், அவ வரல, இனி வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், இனி பல கதைகளை அவுத்து விடுவார், பல நாடகங்கள் அரங்கேறுவார். சிந்திப்பு என்பது நிறைய இருக்குதுங்க. நிறைய இன்றைக்கி என்ன பிரச்சனை இருக்குங்க, பொள்ளாச்சியில் ஒரு பையன் அநியாயமாக செத்து போய்ப்பா, அதெல்லாம் பார்ப்பீங்களா? அதெல்லாம் பார்க்க மாட்டேங்க. இவர் இவர் என்ன வீடியோ போடுறாங்க, இவர் எங்கள் குழந்தை எங்கேங்க, இவங்க மனைவி எங்கேங்க, இதைத்தான் பா பார்க்குறாங்க. மொத்தத்தில் சிந்திப்பு என்பது நிறைய இருக்குதுங்க. அப்போ தான் பொது அறிவாளர் இருக்குது. இன்றைக்கி ஒழுக்கம் இல்லைன்னா நீ எங்கேயுமே போய் தலை நிமிர்ந்து நிற்க முடியாது. நான் வந்து இப்போ சொல்கிறேன், நான் ஒழுக்கத்தோடு தான் இருக்கிறேன். நான் எந்த இடத்துலையும் போய் குடிச்சிட்டோ இது பண்ணியோ ஒரு நாள் கூடி வீடியோ போட மாட்டேன். அந்த பழக்கம் எனக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இவர் போதை போட்டு அவ்வளோ ஆட்டம் போடுறாரு. இவங்க தங்கை அதெல்லாம் பற்றி பேசாமல் அதை மறைக்கிறதுக்கு நம்மளே வாசையை வாடிக்கிறாங்கன்னா அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், எனக்கும் இவங்களுக்கும் உள்ள வேறுபாடு இதுதான். நான் வந்து இதை பற்றி தான் பேசுவேன் பேசுவேன் இனியும் பே இனியும் பேச ஒரு செகண்ட் கூடி நல்லா நிறுத்த மாட்டேன். நீங்கள் வந்து எங்கே வேணால் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க, எங்கே வேணால் போய் என்னையவே நீங்கள் வந்து மீட் பண்ணலாம். அதுக்குண்டான ஆள் பயப்படுற ஆள் நான் கிடையாது. நீங்கள் வந்து அதெல்லாம் வேறு ஆளுக்கிட்ட போய் சொல்லுங்கள், நம்மக்கிட்டலாம் நீங்கள் சொல்லவே சொல்லாதீங்க. இந்த ஆள் வந்து போதை போடுவார், அப்புறம் பத்து நாள் வந்து நல்லவராட்ட வேஷம் போடுவார். அதெல்லாம் இவங்க தங்கைக்கு தெரியாது. இவங்க தங்கை வந்து நம்மளே வசைப்படுவாங்க. நான் என்ன, நீங்கள் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டியாச்சுன்னு யூடியூப்பில் ஓட்டால் கருத்து பேசத்தான் செய்வேன். நீங்கள் ஃபீஸ் கட்டியாச்சுன்னு உங்களையோட வச்சுக்கோங்க. சோசியல் மீடியாங்கிறது என்ன, யார் வேணாலும் எது வேணால் பேசலாம், பொய்யை பேசக்கூடாது. நான் வந்து ஒரு இடத்துலையும் கூடி பொய்யை பேச கிடையாது. மொத்தத்தில் சிந்திப்பெல்லாம் நடக்காது, எந்த காலத்திலும் நடக்காது. நீ வேணால் பாருங்கள், கமெண்ட் பண்ணுவாங்க, உனக்கு வேறு வேலையே இல்லையா இவங்கள பற்றி பேசி அப்படின்னு. யோ, அதாவது ஒரு படத்தவே அத்தனை சேனல் நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்து பல படத்தை காலி பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் அவங்களுக்கெல்லாம் நீங்கள் எங்கே போய் இது பண்ண போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. ரெண்டாவது பேட்டா டிவின்னு ஒரு டிவி இருக்குது, அது யாருக்கு தெரியுமே தெரியல, நான் சொல்கிறேன். அதான் குறிப்பாக அண்ணாமலைஜி, அதாவது பாஜக மாநில தலைவர், அப்புறம் நிறைய சே பேர்த்த பற்றி ரொம்ப தரக்குறைவாக விமர்சனம் விமர்சனம் பண்ணிக்கிறாரு. அப்போல்லாம் நீங்கள் போய் ஏதாச்சும் கருத்து தெரிவிச்சிங்களா? அவங்கள போய் பார்த்தீங்களா? அதெல்லாம் கிடையாது. நான் பேசினா மட்டும் அப்படியே கொந்தளிச்சு, இவன் எந்த ஊருங்க, இவன் எங்கே இருக்கிறாங்க, இவன் நேரில் வா பார்க்கணுங்க. நீங்கள் நேரில் பார்த்தாலும் சரி பார்க்கலினாலும் சரி, என்கிட்ட அந்த குடியரசனோட வீடியோவெல்லாம் இருக்குது. அவரைத்தான் ஃபஸ்ட்டு உள்ளே வைக்கணும், என்னையெல்லாம் கிடையாது. பொது இடத்துல நாம் வந்து ஒழுக்கமாக இருக்கணும். அதை விட்டு போட்டு பப்ளிக்காக வந்து குடிச்சிட்டு வீராதி வீர சூராதி சூர வலைதளத்தில் நான் ஒருத்தன் தான் ஹீரோ, என்னை கேட்கறக்க ஒரு ஆள் ஆள் இல்லை, அதெல்லாம் வந்து பேசும்போது அங்கே அண்ணா குடிக்காதீங்கண்ணா, அண்ணா இப்படி பண்ணாதீங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. எத்தனையோ பேர் அவங்களுக்கு கண்டபடி கேவலமாக கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் அவர் டெலீட் பண்ணியிருப்பார். ஃபேஸ்புக்கில் போய் பாருங்கள், நேற்று ஹாஸ்பிட்டல் உட்காந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பார். என்ன வீடியோனா, நான் வந்து வைத்தியசாலையில் இருக்கிறேங்க. எப்படி வைத்தியசாலையில்? அளவுக்கு அதிகமாக குடிச்சிக்கிறாரு பதினஞ்சு நாள், அதனால தான் வைத்தியசாலை போயிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு வீடியோ வரும். நாங்கள் இனிமேல் குடிக்க மாட்டோம், எங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். அப்போ தான் நாங்கள் வந்து வீடு, இடம், கார் இதெல்லாம் இன்னும் நிறைய வாங்க முடியும். நீங்கள் வேணால் பாருங்கள், பல நாடகங்கள் இனி அரங்கேறும். நீங்கள் வந்து பொறுத்திருந்து பாருங்க. இனி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு எபிசோடில் வெவ்வேறு கண்டென்ட்லாம் போடுவாங்க. கண்டென்ட்டுங்க ஒரே கண்டென்ட் தான் வச்சுக்கோங்க. அப்புறம் நாம் பேசும்போது மட்டும் கொந்தளிச்சு பேசுவாங்க. என்னோடய பேச்சை ஒரு செகண்டு கூடி ஒரு நிமிஷம் கூடி நான் நிறுத்த போகிறதில்ல. நீங்கள் வந்து யார் வேணால் எங்கே வேணால் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. நான் வந்து பேஸ் பண்ண தரேன். நம்ம வீட்டிலே ரெண்டு லாயர் இருக்கிறாங்க தான் நான் சொல்கிறேன். எங்கள் வீட்டிலே ரெண்டு லாயர் இருக்கிறாங்க. நான் இதெல்லாம் போய் பேஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ எவ்வளோ செகண்ட் ஆகும்? அதெல்லாம் வேறு ஆளுக்கிட்ட போய் சொல்லுங்கள், எங்கிட்ட சொல்ல வேண்டாம். மொத்தத்தில் நம்ம குடியரசன் இன்றைக்கி ஒரு வீடியோ போடுவார். நாங்கள் இனி சந்தோஷமாக இருப்போம், இனிமேல் நாங்கள் வந்து இப்படி தான் இருப்போம் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போடுவார். பல நாடகங்கள் அரங்கேறும். நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க. இன்றைக்கி ஒழுக்கம் இல்லைன்னா ஒரு ஆள் வந்து இருக்கவே முடியாது. இவர் வந்து ஒழுக்கமில்லாத ஒரு ஆள் தான் இப்போ தான் சொல்கிறேன். வலைதளத்துக்கு வந்துட்டு சிகரெட் அடிப்பார், அப்புறம் வந்து குடிச்சிட்டு இருக்க மளிகை கடைக்காரன் கூட சண்டை போட்டுப்பார், ஒரு பெட்டி பீரு வச்சு போவார். அதை பற்றியெல்லாம் பேச மாட்டாங்க. நாம் இவரை பற்றி பேசும்போது மட்டும் உங்களுக்கு வேறு வேலை இல்லையா, உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லுவார். எனக்கு மித்த சேனலை பற்றியெல்லாம் பேசலை. மித்த சேனல்லலாம் இதெல்லாம் கிடையவே கிடையாது. குடிச்சிட்டு தண்ணி போட்டு ப பப்ளிக்காக வந்து வந்து லைவ் வீடியோவுமே வீடியோ போட்டிருக்கிற ஆள் வந்து ஏதாவது ஒரு ஆள் காட்டுங்க, நான் அவங்கள பற்றியும் பேசுகிறேன். சிந்திங்க, நிறைய விஷயம் சிந்திங்க. நீ நான் இன்றைக்கி நாட்டில் எத்தனையோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் போய் பார்ப்பீங்களா? பார்த்தா கண்டிப்பாக நீங்கள் பார்க்க மாட்டீங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை பார்த்து ரசிப்பாங்கன்னா அவங்களுக்கு எப்போதும் சுய அறிவு இருக்காது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.